ஸ்டாண்ட் பண்ண பாய்ஸ்லாம் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க போகலாம். மேட்ச் பார்க்குற மாதிரி ஸ்டேஜ் ஃப்ரண்ட்ல இருக்கலாம். பாய்ஸ் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. கடந்த 3 நாட்களாக சிறப்பாக ஒத்துழைப்பு தந்திருந்த குறிஞ்சி பள்ளிக்கு எங்கள் volleyball அசோசியேஷன் சார்பாகவும் cluster 6 CBSE சார்பாகவும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Tamilnadu volleyball association சிறப்பாக எங்களுக்கு நடுவர்களை அனுப்பிய மார்ட்டின் சுதாகரன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் இந்த குறிஞ்சின் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப் அனைவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உடற்பயிற்சி ஆசிரியர்கள் இல்லை என்றால் இந்த விளையாட்டு போட்டி சிறப்பாக நடைபெறாது. அவர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கோச்சஸ், டீம் மேனேஜர்ஸ் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து பள்ளி ஆசிரியர்களுக்கும் இந்த.